இனிய நண்பர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் மறைவு கேட்டு அதிர்ச்சியும் பெரும் துன்பமும் தாக்கிய நிலையில் இருக்கிறேன். 1945ஆம் ஆண்டு ஜூபிட்டர் திரைப்பட நிறுவனத்தில் திரு ASA சாமி அவர்களின் டைரக்ஷனில் வெளிவந்த ராஜகுமாரி திரைப்படத்தில் கதாநாயகனாக நடித்த அவருக்கும் வசனகர்த்தாவாக பணியாற்றிய எனக்கும் நட்பு உதயமாயிற்று. கோவை நகரத்தில் நானும் அவரும் ஒரே வீட்டில் வாழ்ந்ததும், அரசியல் சமுதாய கருத்துக்களை பரிமாறிக்கொண்டதும், கலை உலகில் இணைந்து பணியாற்றியதும், இருவரும் ஒரே இயக்கத்தில் செயலாற்றுகிற அளவுக்கு எங்கள் நட்பு கனிந்ததும் என்றென்றும் மறக்க முடியாத பசுமையான நினைவுகளாகும். அபிமன்யு, மருதநாட்டு இளவரசி, மந்திரிகுமாரி, நாம், மலைக்கள்ளன், காஞ்சி தலைவன், எங்கள் தங்கம், புதுமை பித்தன், அரசிளங்குமரி போன்ற பல்வேறு திரைப்படங்களில் எங்களின் கலைத்துறை தோழமை கொடிகட்டி பறந்தது. கலைத்துறையில் கொண்டிருந்த அதே நட்புணர்வுடன் 1972 வரையில் நானும் அவரும் அரசியல் துறையிலும் இரண்டர கலந்திருந்தோம். அதற்கு பிறகு ஏற்பட்ட அரசியல் மாறுதல்களிலே கூட எத்தனையோ கருத்து மாறுபாடுகளுக்கு இடையே எங்களின் நட்புணர்வு ஆழமாகவே இருந்தது. திரைக்கலைத்துறையில் தமிழகத்தில் ஈடு இணையற்ற கதாநாயகனாக திகழ்ந்தார். திரைப்படத்துறையில் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு புதிய சகாப்தத்தையே உருவாக்கியவர். அவரைப் போல திரைப்படத்துறையை தன்வயப்படுத்திக் கொண்டு வெற்றி முரசு கொட்டிய நடிகர்கள் ஒரு சிலரே ஆவர். 1972இல் அவர் தொடங்கிய அதிமுக கட்சியை மிக குறுகிய காலத்திலேயே ஆளுங்கட்சியாக்கிய பெருமைக்குரியவர் அவர். 10 ஆண்டு காலம் முதலமைச்சராக பொறுப்பேற்றிருந்த அவர் 2-3 ஆண்டு கால உடல் நலிவுக்கு இடையிலேயும் சலிப்பின்றி உழைத்த உள்ள உறுதியை பாராட்டாதார் இருக்க முடியாது. விடாமுயற்சி, ஓய்வற்ற உழைப்பு இவற்றின் மூலம் மக்களின் செல்வாக்கை பெற்று ஒளிவிட்ட எனது ஆருயிர் நண்பரின் பிரிவினால் கண்ணீர் வடித்திடும் இந்த நேரத்தில் எனது ஆழ்ந்த இரங்கலை திருமதி ஜானகி ராமச்சந்திரன் அவர்களுக்கும் அவரது குடும்பத்தாருக்கும் அதிமுக இயக்கத்தின் உடன்பிறப்புகளுக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். இத்தகைய துயர சூழ்நிலையை ஒட்டி கசப்பு உணர்வு, காழ்ப்பு உணர்ச்சிகளை தவிர்த்து அமைதியும் ஒற்றுமையும் கட்டி காக்கப்பட தமிழ் மக்கள் உறுதி மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்ளுகின்றேன்.
கேட்டிங்களா? இதுதான். அதாவது கட்சி வேறு, நட்பு வேறு. என்னதான் எதிர்கட்சிகளாக இருந்தாலும் மனிதநேயத்தோடு நடந்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. இப்படி தான் இருக்கணும். ஒரு அரசியல் தலைவராக இருக்கிறவர், மக்களுக்கு தலைவராக இருக்கிறவர் இப்படி தான் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும். அதாவது எதிர்கட்சி அப்படிங்கிறது எதிரி கட்சி அது கிடையாது, எதிரிகள் இருக்கிற கூடாரம் அது கிடையாது. கட்சி தான் எதிர்கட்சி. மற்றபடி எதிருள்ளவர்கள் மனிதர்கள் அப்படிங்கிற ஒரு மாண்பை வெளிப்படுத்துகிற ஒரு தலைவராக kalaignar karunanidhi அவர்கள் எப்போதும் இருந்திருக்கிறாரு. அதை பின்பற்றி தான் அவர் வழியில் வந்த அத்தனை திராவிட கழக தலைவர்களும் தொண்டர்களும் இருந்துட்டு இருக்காங்க. இதே தலைவர் கருணாநிதி அவர்கள் இறந்தபோது மெரினா பீச்சில் இடம் கிடைக்காம இப்போ இருக்கிற தலைவர்களால் பிரச்சனைகளை சந்தித்து அதுக்கப்புறம் ஒரு வழியாக கிடைச்சி அப்படி போக வேண்டிய சூழ்நிலை வந்தது. ஏன் அப்படின்னா அந்த மாண்பு, இந்த தலைவர்கிட்ட இருந்த அந்த மாண்பு இப்போ இருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கிட்ட இல்லை. அதுதான் காரணம். இந்த வீடியோவை பார்க்கும்போது ரொம்ப நெகிழ்ச்சியாகவும் ரொம்ப இப்படி ஒரு தலைவர்கள் இருந்திருக்காங்களா? ஆனால் அரசியலில் அவங்க போடாத சண்டையில், மேடையில் எதுவும் அவங்களையும் இவங்களையும் பேசியிருப்பாங்க, பண்ணியிருப்பாங்க. எல்லாத்தையும் கடந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கை முடிஞ்சு போன அந்த தருவாயில் நட்பு எங்கே ஆரம்பிச்சது, அரசியல் எங்கே ஆரம்பித்து எங்கே முடிஞ்சு, அவருடைய வாழ்க்கை எங்கே முடிஞ்சுது அப்படிங்கிறத ஒரு சின்ன ஒரு உரையில் அவர் எவ்வளோ அழகாக சொல்லிட்டாரு. இந்த மாதிரியான ஒரு தலைவரெல்லாம் பார்க்கவே முடியாது. ஆனால் அவரை இப்போ இருக்கிற ஊடகங்களும் இப்போ இருக்கிற செய்தியாளர்களும் எந்த மாதிரியான கேவலமாக அவரை ஒரு ஃபோட்டோ போட்டு வச்சு நடனமாட விடுறதும், யார் கூட வேணாலும் நடனமாட விடுறதும், கேவலப்படுத்துறதும், அதாவது இறந்தவங்களை கேவலப்படுத்தி ஒரு கேவலமான அரசியல் பண்ணிகிட்ருக்கிறாங்க. அது ரொம்ப ரொம்ப தவறு. அது அவங்கெல்லாம் திரும்ப ஒரு முறை இவருடைய வீடியோவை பார்த்தாவது திருந்தணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு தலைவன் ஒரு மேடையில் எப்படி பேசணும், ஒருத்தங்களுடைய பிரிவுக்கு எந்த மாதிரி ஒரு வருத்தம் தெரிவிக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இங்கே கற்றுக்கலாம். அதாவது இப்போ சொல்லலாம், ஆமாம் என்ன அவ்வளோலாம் பண்ணார், கடைசியில் ஊழல் பண்ணிட்டாரு. அதாவது ஒருத்தங்க செய்கிற தவறுகளை தான் வந்து நம்ம பெருசாக பேசுகிறோமே ஒழிய அவங்க செஞ்ச நல்லதெல்லாம் நம்ம மறந்துடுறோம். அவர் பண்ணாத விஷயங்கள் கிடையாது கலைஞர் அவர்கள். அது ஒரு சேனலில் முக்தார்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவர் லிஸ்ட்டு போட்டிருந்தார் ஒரு முறை. அவ்வளவு எடுத்து வச்சார் மக்கள் முன்னிலையில் கலைஞர் பண்ண அத்தனை நற்காரியங்களையும் திட்டங்களையும். அவர் பண்ண அந்த சமத்துவபுரம் இருக்கே, அது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா? நான் சின்ன வயசில் இருக்கும்போது அந்த காலனிக்குள்ளேயெல்லாம் போயிருக்கேன். அங்கே போனால் மழை காலத்தில் அப்படியே தண்ணியெல்லாம் அந்த கூரை தான் போட்டிருப்பாங்க. அதில் தண்ணி வழிஞ்சு அவங்களாம் நைட்டெல்லாம் எப்படி தூங்குறாங்கன்னு தெரியாது. அது திரும்ப வெயில் வந்து அது எல்லாமே வந்து காஞ்சி போய் இரவு பண்ண வரைக்கும் அவங்க பயங்கரமாக சேறு சகதி அதுக்குள்ளே தான் அவங்க நடந்தாங்க. அவங்களுடைய தெருவுக்கு ஒரு இது கூட கிடையாது, காரை கூட ரோடு கூட கிடையாது. எல்லாமே மண், எல்லாமே சகதி சேறு அப்படி இருக்கும். என்னங்க இவங்க என்ன அவ்வளோ பாவப்பட்ட ஜென்மமா? ஏன் இவங்க மட்டும் இப்படி இருக்கிறாங்க? ஏன் ஒரு சைடு மட்டும் பார்த்தீங்கன்னா நல்ல வீடு வாசல்லாம் நல்லா அவங்களாம் மலையில் பத்திரமா பாதுகாப்பாக இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம யோசிச்சிருக்கேன் நான். அதை வந்து கருணாநிதி அவர்கள் ஒரு சமத்துவபுரம்னு ஒன்று கொண்டு வந்து அவங்களுக்கெல்லாம் வீடு கட்டி கொடுத்து எல்லாருக்கும் ஒரே மாதிரியான வீடு, அது அவங்களுடைய தெருவுக்கு ரோடு அப்படின்னு சொல்லி போட்டு அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துறவர் கருணாநிதி அவர்கள். இது போல் நம்ம நிறைய சொல்லலாம். ஆனால் ஊழல்ங்கிற ஒன்றை மட்டும் சொல்லியே வந்து நம்ம அவரை தவிர்த்துட்டு, அவர் வளர்த்த திராவிடத்தை தவிர்த்துட்டு, திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர்த்துட்டு போயிட முடியாது. அதாவது ஒரு கழகம் கை மாறுது அப்படிங்கும்போது, ஒரு தலைமை கை மாறுது அப்படிங்கும்போது, அந்த டோட்டலாக அந்த தலைமையோடைய அந்த நிலையே மாறுது அப்படிங்கிறத இந்த ஏடிஎம்கே தலைமை மாறலையே தெரிஞ்சிருச்சு. ஒருத்தர்கிட்டருந்து அப்படியே இன்னொருத்தங்கள்கிட்ட அவங்களுடைய மென்டாலிட்டிக்கு தகுந்த மாதிரி அந்த லீடிங் போயிட்டுருக்குது. அடுத்தது இன்னொருத்தர்கிட்ட போகுதுன்னு வைங்க, அவங்களுடைய மென்டாலிட்டிக்கு தகுந்த மாதிரி அந்த லீடிங் போயிட்டுருக்கு. எப்படி சொல்ல வரேன் அப்படின்னா, அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் அதிமுக அப்படிங்கிறதும் திராவிடத்தை தழுவின கட்சி தான். அது என்றைக்குமே பாசிசத்துக்கு அடிமையானது கிடையாது, அடிமையாக யாரும் விட்டதும் கிடையாது. ஏன் இன்க்ளூடிங் ஜே அம்மா கூட அந்த பாசிசத்தை ஏற்றுக்கிட்டது கிடையாது. அதுக்கு எதிராக நின்று செயல்புரிஞ்சவங்க அவங்க. அந்த மாதிரி ஒரு பெண்மணி ஆண்ட தலைமை வகித்த கட்சி அது. இப்போ இருக்கிற தலைமை என்ன ஆகுது அப்படின்னா, அங்கே போயிட்டு அடிமையாக இருக்குது, அவங்க சொல்கிறதெல்லாம் சொல்லுது, ஒரு தமிழ்நாட்டை வந்து வேற ஒரு பாதையில் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கு இவ்வளோ பெரிய மாபெரும் கட்சியை.
அப்போது தலைமை மாறும்போது அதோடைய போக்கும் அதோடைய கொள்கைகளும் சிந்தனைகளும் மாறும். அதனால் குடும்ப அரசியல்னு தவிர்த்துட்டும் போக முடியாது. ஸோ நமக்கான கூரையாக இருக்கிறது என்னவோ அதை நாம் பிடிச்சிக்கிட்டு அதோடைய நிழலில் நாம் போயிட்டுருக்கும்போது ஒரு நல்ல வழி கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதே மாதிரி அவங்க செய்கிற தப்பு எதுவோ அதை சுட்டி காட்டி அதை சரி பண்ண தான் பார்க்கணுமே ஒழிய, இப்போ ஒன்றும் இல்லைங்க, ஒரு குடும்பத்தில் பசங்க இருக்கிறாங்க, மூத்த பையன் இருக்கான், ரெண்டாவது பையன் இருக்கான், ஒருத்தன் நல்லவனாக இருக்கான், ஒருத்தன் கெட்டவனாக இருக்கான். நம்ம கெட்டவனை திருத்த தான் பார்க்குறோமே ஒழிய வெளியில் அனுப்பிடுறோமா? இல்லை இல்லை. அதே மாதிரி தான் ஒரு குடும்பமாக பாருங்கள், நம்மளுடைய பிள்ளைகளாக பாருங்கள், அண்ணன் தம்பிங்களாக பாருங்கள், பேர பிள்ளைங்களாக பாருங்கள். அப்போ எல்லாமே வந்து உங்களுக்கு சரியாக தோணும். அதனால் என்ன வயசெல்லாம் பார்க்காம எந்த கொள்கைகளை யார் கடைபிடிச்சிட்டு போகிறாங்க அப்படின்னு பார்த்து அவங்களுக்கு ஆதரவு கொடுத்து நம்மளோட வாழ்க்கை தரத்தை மேலே மேலே உயர்த்துறதுக்கு என்னவோ அதை செய்ய சொல்லி நம்மளும் வலியுறுத்தி நம்ம துணை இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோளாக இருக்குது. மக்களே, உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்கள் பண்ணுங்கள். உங்களுக்கும் உங்கள் தலைமுறைக்கும் எது சரியோ அதை செய்யுங்க. சரியா?